வணக்கம், நான் மோகன்ராஜ். நான் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த காட்சியை தான் நீங்கள் இப்போ இந்த காணொலி மூலமாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிராமமானது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி மாவட்டத்தில் சார்நாத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர். பேருந்து மூலமாக இந்த ஊருக்கு பயணித்து அந்த ஊரினுடைய சாலை வழியாக நான் நடந்து போயிட்டு இருந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அறுவடை முடிந்து காணப்படக்கூடிய ஒரு வயலை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதாவது அந்த நிலத்தை பார்க்குறீங்க. மரங்கள், ஆள் அரவமற்ற சாலையின் வழியாக நான் நடந்து போகக்கூடிய நிகழ்வு தான் இது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆடுகளை மேய்க்கின்ற காட்சியை பார்க்குறீங்க.
नहीं फोटो में मैं।
இந்த கிராம சாலையில் அதிகமாக போக்குவரத்து இல்லாமல் இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. சில வீடுகள் வருது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய புரோசாஃபஸ் ஜூலி ஃப்ளோரா அப்படின்னு சொல்லக்கூடிய சீமை கருவேல மரத்தை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சீமை கருவேல மரத்துக்கு பல பெயர்கள் இருக்குது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். சில ஊரில் அதை முள்ளு மரம்னு சொல்லுவாங்க, சில ஊரில் அதை வந்து வேலை மரம்னு சொல்லுவாங்க, சில பகுதிகளில் அதை வந்து பார்த்திங்கனாக்கா பீ வேலை மரம், சில பகுதிகளில் முள் மரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்க முடியும். மண் பாதைகளை பார்க்குறீங்க. ஆடுகளை மேய்க்கக்கூடிய ஆட்கள் அங்கே இருக்கிறத பார்க்குறீங்க.
இப்போ நான் அந்த கிராமத்திலிருந்து தொடர்வண்டி ஏறி பயணிக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த பயணத்தின் போது வழிநெடுகிலும் காணப்பட்ட கிராம காட்சிகளை நான் வந்து படமாக்கியிருக்கிறேன். அந்த காட்சியை இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க.
घसियापुर सिटी से वाराणसी सिटी को जाने वाली इस ट्रेन का अगला स्टेशन सारनाथ है।
தொடர்வண்டி பாதையை ஒட்டி இருக்கக்கூடிய மண் பாதைகளை பார்க்குறீங்க.
घसियापुर सिटी से वाराणसी सिटी को जाने वाली इस ट्रेन का अगला स्टेशन सारनाथ।
அங்கே இருக்கக்கூடிய சில வீடுகளினுடைய கட்டிடங்களை பார்த்தீங்க இல்லையா? இந்த பகுதியில் நான் பார்த்த பல கட்டடங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா பூசு வேலை செய்யப்படாத நிலையில் இருக்குது. நாம் வந்து பூசு வேலை செய்யப்படாத நிலையில் இருக்குதுன்னு சொல்கிறோம். ஆனால் அங்கே நார்மலாகவே அப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பல வீடுகள் அந்த வீட்டினுடைய வெளிப்பகுதி பூசப்படாமல், அதாவது பூசு வேலை செய்யப்படாமல் இருக்கக்கூடிய காட்சி தான் நான் பார்த்தேன். தனித்து காணப்படக்கூடிய சில கட்டடங்களையும் பார்க்குறீங்க. அந்த கிராமத்துக்கு போனப்போ நான் ஒரு முருங்கை மரத்தையும் பார்த்தேன். அந்த முருங்கை மரத்தை நீங்கள் இந்த காணொலியினுடைய தொடக்கத்தில் பார்த்துருப்பீங்க. தோப்பு மாதிரி இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தீங்க. தொடர்வண்டி பயணத்தின் போது இந்த மாதிரி அழகிய காட்சிகளை கண்டு ரசிக்கிறதே மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு இல்லைங்களா? நான் பயணித்த காலம் கோடை காலம் என்பதால் அங்கே பெரும்பாலும் விவசாய பணிகள்லாம் முடிவுற்று வயல்வெளிகளில் இருந்த பயிர்கள்லாம் அறுவடை செய்யப்பட்ட நிலையிலிருந்து தான் நான் பார்த்தேன். ஒரு சிறிய நீரோடை ஒன்று போகிறத பார்க்குறீங்க. இந்த நீர் கொஞ்சம் மாசுபட்டு இருக்கிறதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும்.
இங்கே பாருங்கள், பனை மரம், நிறைய பனை மரங்கள் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. நான் இந்த பகுதியில் தான் பனை மரங்கள் இருக்கக்கூடிய காட்சியை பார்த்தேன். மற்றபடி நான் பனை மரங்களை பொதுவாக அங்கே என்னோட கண்ணுக்கு தெரியலை. வீடுகள் அந்த மேல் பக்கத்தில் வந்து, அதாவது வெளி பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூசப்படாமல் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. வேப்ப மரம், அந்த வேப்ப மரத்தின் கீழாக அமர்ந்து கதைத்து கொண்டிருக்கக்கூடிய மக்களை நீங்கள் பார்க்குறீங்க. மற்றொரு பகுதியில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு நீர்நிலை இருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறீங்க. அநேகமாக இது குளமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.